ஒரு சிலரை பார்த்துருப்போம், வேலை இல்லைன்னா தொழில் எது பண்ணாலும் சரி ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஓய்வுங்கிறதே இல்லாத மாதிரி அந்த வயதான காலகட்டத்திலையும் கூட நம்ம உழைக்கணும், இல்லை அதே மாதிரி நம்ம தொழில் பண்ணணும், இல்லை பழைய மாதிரி இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது நம்ம நினைக்கிறது உண்டு, இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து வயசே ஆகாதா, இவங்க எவர் க்ரீனாக வந்து உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, இல்லை நான் ஸ்டாப்பாக எப்படி இவங்களால மட்டும் இவ்வளோ ஹைப்பர் ஆக்டிவாக இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுது, ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இதுக்கு காரணம் இருக்குங்க. அதாவது பத்தாம் பாவ அதிபதியோட இல்லைன்னா பத்தாம் பாவ சாரம், அந்த பத்தாம் பாவ அதிபதியுடைய சாரத்தில் ராகு நிற்கும். அதுவும் ரொம்ப பலமாக நல்ல பலம் பொருந்திய ராகுவாக இருக்கும். இந்த மாதிரி தொடர்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் இப்படித்தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அந்த ஓய்வுங்கிறது எடுக்கிறது பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவான ஒரு பர்சன்ஸாக இருப்பாங்க.